Hey guys, Assalamu alaikum and welcome back to my channel. Hope you all are doing good. இன்றைக்கான வீடியோவில் என்னுடைய ஒரு day in my life vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் ஏஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு ஏழு மணி பக்கமாக என்னுடைய ஹாப்பி மீ டைமான டீ டைம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எட்டு முப்பது பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட். ஸோ நைட்டே வந்து கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பெல்லாம் ஆட் பண்ணி சாலட் மாதிரி சாப்பிட்டுட்டு கூடவே ஒரு கிளாஸ் வந்து மோர் வந்து குடிச்சிருந்தேன். ஸோ இதுதான் என்னுடைய breakfast. It's around eleven o'clock. ஒரு சில பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே வீட்டில் இருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப மிஸ்ஸாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ரொம்ப காலி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும், மந்த் எண்ட் இல்லையா. ஸோ அதனால் இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து கீழே பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற திங்ஸ் மட்டும் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு eleven o'clock eleven thirty இருக்கும். அந்த டைமில் வந்து ப்ரன்ச் வந்து எடுத்துகிட்டேன். ஒரே ஒரு குட்டி சாண்ட்விச், எதுவுமே இல்லை. பர்பிள் கலரில் இருக்க கேபேஜ், ஆனியன், அதுக்கப்புறம் வந்து tomato, ketchup, mayo and then pepper and salt. So ghee, butter, oil எதுவுமே இல்லாமல் வந்து டோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நான் வந்து இது ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு டூ த்ரீ கேஜஸ் வந்து லூஸான ஃபீல் ஆனது. ஸோ அதை அப்படியே வந்து கீப்பப் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு பிடிச்ச ஃபுட் கொஞ்சம் கம்மியாக வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ அதை அப்படியே வந்து பழக்கமாயிடுச்சு. அதனால் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாப்பாவையுமே குளிக்க வச்சு தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சதுக்கப்புறமா நெய்பர் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோத்தகிரி வரைக்கும் டியூட்டிக்காக போயிருந்தாங்களாமா. ஸோ ஒரு டைம் வந்து பாப்பா விருப்பப்பட்டு அவங்க வீட்டில் இந்த ஊட்டி வரைக்கும் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போல்லாம் அங்கே போகிறாங்களோ கண்டிப்பாக அப்போ எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க பொண்ணு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் லன்ச் வந்து சமைக்க போயாச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே தண்ணி வந்து குடிக்க பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நிறைய வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு டூ த்ரீ லிட்டர்ஸ் ஆச்சும் ஒரு டேக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். தென் ஹபியுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி பக்கமாக வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குமா தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிரு, நம்ம வந்து மூவி போகலாம் ஒரு த்ரீ ஓ கிளாக் பக்கமாக அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு தான் எங்கேயாச்சும் கிளம்பணுன்னாவே எல்லா ட்ரெஸ்ஸும் வீட்டில் இருந்தாலுமே எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை அப்படின்ட்டு வந்து தோணும்ல. அதுவும் இல்லாமல் எங்கேயாச்சும் மாலுக்கு அந்த மாதிரி போகிறோம்னா நல்லா நியூவாக இருக்க ட்ரெஸ் தான் வேணும். ஸோ இருக்கவே இருக்குது நம்மளுடைய ஈத் ட்ரெஸ், இதுவே வந்து போட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு பாப்பா வந்து கண்டிப்பாக நான் நல்ல ட்ரெஸ் போட்டால் அவளுமே வந்து அவளுக்கு நான் என்ன மாதிரி போகிறேனோ அதே மாதிரி வேணுன்ற மாதிரி கேட்பா. ஸோ அவளுக்குமே எடுத்து வச்சுட்டேன்.
தென் மதியம் லஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். ஸோ உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு தென் ஒரு கப் ரைஸ்க்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய இது. ரொம்ப சிவியரெல்லாம் வந்து எடுக்க மாட்டேன் டயட் பிளான். வயிறுக்கு வந்து போதுன்ற மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சி குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆகிட்டு வீட்டிலேருந்து ஒரு டூ தேர்ட்டி பக்கமாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் மால் தான் வந்து போயிருந்தோம். ஸோ இதுதான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிட்ட. ஆக்சுவலி ப்ரூக்ஸ் இருக்கட்டும், ப்ரோசோன் எல்லாமே வந்து பக்கம்தான். பட் இருந்தாலும் ஃபன் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது அப்படின்ட்டு இங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். ஸோ அங்கே போனதுமே மெக்டொனால்ட்ஸோடைய பொம்மை கிட்ட பாப்பாவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே தேட்டருக்கு வந்து போயாச்சு. அந்த தேட்டர் வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்குது. ஆக்சுவலி என்ன மூவிக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா டைட்டில் அண்ட் தம்ப்நெயிலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன கில்லி மூவி எகெயின் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சேம் டேட்டில். ஸோ அந்த மூவிக்கு இவ்வளோ கூட்டமாக அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் நம்ம வந்து ஒரு நூறு இரநூறு டைம் நான் கண்டிப்பாக அந்த மூவி பார்த்துருப்பேன். என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் மூவி கூட. அது என்னவோ தெரியல, அந்த தேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹைப்பு.
ஏய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா. தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
ஸோ தளபதி வந்து இளைய தளபதியாக இருக்கும்போது நடித்து ரிலீஸ் ஆன இந்த மூவிக்கு இப்போது ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து சொல்கிறாங்க. பட் சேம் டேட்டில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் செவன்டீன் அன்றைக்கி டூ தௌசண்ட் ஃபோர் அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ண மூவியை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்காங்களாமா. பட் தேட்டர் ரெஸ்பான்ஸ் இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு கண்டிப்பாக அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு தெரியல, அந்த அளவுக்கு டான்ஸிங். Because அந்த எல்லா சாங்ஸுமே அந்த மூவியில் வந்து சூப்பராக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்டர்வெல்லில் நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கனால எனக்கு வந்து பாப்கார்ன் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொன்னனால அப்பாவும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கோக், அதுக்கப்புறம் வந்து nachos and then hot dog எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டிக்கெட் என்னவோ த்ரீ ஹண்ட்ரட், பட் ஸ்நாக்ஸ் மட்டும் செவன் ஹண்ட்ரட். ஒவ்வொரு சாங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் இருக்கிற எல்லாருமே வந்து கீழே இறங்கி ஸ்க்ரீன் கிட்டே வந்து டான்ஸ் ஆனாங்க. ஈவன் பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாங்கை கீழே இறங்கி போயிட்டான். ஸோ ரொம்ப வந்து ஒரு ஃபன் அண்ட் லவ் ஃபைட் எல்லாமே கலந்து மூவியாக சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது நான் தேட்டரில் ஃபஸ்ட்டே குழந்தையா இருக்கும்போதே பார்த்துருந்தா கண்டிப்பாக விஜயோட ஃபேனாகவே இருந்திருப்பேனா அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. அண்ட் உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல தமிழ் மூவி பார்த்த மாதிரி இருந்தது. ரீ ரிலீஸ் மூவி தான் இருந்தாலும் சூப்பராக இருந்தது தேட்டரில் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் மாலில் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து கிரவுண்டுக்கு போகலை. ஸோ ஆக்சுவலி வந்து டெய்லி ஈவினிங் வந்து கிரவுண்டில் வாக்கிங் பண்ணுறது வழக்கமாக வச்சிட்ருக்கேன். பட் இன்றைக்கி வந்து மாலில் நடந்தது ரொம்ப அதிகமாக இருந்தனால ஸோ டைரெக்டாக வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஹப்பி வந்து எக் ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து தூங்க போயிட்டேன். ஸோ என்னோடய டே வந்து இந்த மாதிரி தான் போனது. I hope இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா don't forget to subscribe my channel. Next ஒரு vlogல பார்க்கலாம். Until then bye.